வணக்கம் நண்பர்களே. seeman எழுப்பிய பெரியார் விவகாரம் எந்த அளவுக்கான தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்கிறது, இதை பற்றி பேசுவதற்காக மூத்த பத்திரிகையாளர் திரு tharasu shayam நம்முடன் இணைகிறார். வணக்கம் திரு ஷியாம்.
வணக்கம் nijanthan.
பெரியார் தொடர்பா seeman எழுப்பிய விவகாரம் தொடர்ந்து தினசரி சர்ச்சையாக இருக்கிறது. முக்கியமாக திமுக எம்பி திருமதி கனிமொழி சொன்ன விவகாரம், கூலிக்காரர்கள் இவ்வாறு கேலி பேசுகிறார்கள் அப்படின்னு சொன்னார். அதுக்கு seeman தன்னுடைய ஈரோடு பிரச்சாரத்தின் போது கடுமையான விமர்சனங்களை முன் வச்சிருக்கிறாரு. ஏன் இந்த அளவுக்கு ஒரு பேச்சு தரம் தாழ்ந்து போய்விட்டது? அதற்கு பெரியார் குறித்த விமர்சனங்கள் காரணமா, இல்லை சீமானின் வளர்ச்சி அல்லது வளர்ச்சி இன்மை இது காரணம்?
சீமானை பொறுத்தவரையில் பெரியார் பற்றிய சர்ச்சையை அவர் தொடர்ந்து கிளப்புவதன் காரணத்தை டைம்ஸ் ஆஃப் இந்தியா அழகாக விளக்கியிருந்தது. என்னவென்றால், நார்சிஸ்ட் பாலிடிக்ஸ், அதாவது ஒரு சுயமோக அரசியல். தினசரி தலைப்பு செய்திகளை இடம்பெற வேண்டும் அல்லது பரபரப்பாக மக்கள் பேச வேண்டும், இதற்காகத்தான் இப்படியான விமர்சனத்தை எழுப்புகிறார் seeman என்று டைம்ஸ் ஆஃப் இந்தியா ஆசிரியர் எழுதியிருந்த கட்டுரை. அது கிட்டத்தட்ட தலையங்க மாதிரி தான் நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும். நானும் அப்படித்தான் நினைக்கிறேன். என்ன காரணம்னா, பெரியாருக்கு முன்பு அயோத்திதாச பண்டிதர், திராவிட சித்தாந்தம், இப்போது நாம் கடைபிடிக்கிற பல்வேறு நடைமுறைகள் எல்லாமே அயோத்திதாச பண்டிதர் காலத்திலிருந்து வருது. பெரியாருக்கே அவர் குரு மாதிரி. இப்ப பெரியார் விமர்சனம் பண்ணா அவரை விமர்சனம் பண்ணணும், அவரை யாரும் தொடர்றதே கிடையாது. பெரியார் மீதான விமர்சனம் என்பது கடவுள் மறுப்பு, மதத்துக்கு எதிரானது, இப்படி அந்த விஷயங்களை மட்டும்தான். இது அண்ணா காலத்திலே அவர் அதுல இருந்து மாறுபட்டாரு. அண்ணா காலத்திலேயே அவர் ஒன்றே குலம் ஒருவனே தேவன் சொல்லிட்டாரு. என்னன்னா, பெரியார் வாக்கரசியலுக்கு வரல, அவர் மனசுல நினைச்சதை அவர் சொல்லிட்டு இருந்தாரு. பின்பற்றுறவங்க பின்பற்றலாம். ஆனா அவரோட பிற சிந்தனைகள் அதை இன்றளவும் நம்ம கடைபிடிக்கிறோமே. அது பெண் விடுதலையில் தொடங்கி கைமண் திருமணம் வரை எத்தனையோ விஷயங்கள். அப்போ பெரியாரை விமர்சிப்பதால் seeman என்ன அரசியல் லாபம் அடைவார்? ஒரு லாபமும் அடைய மாட்டார். என்ன காரணம் அப்படின்னா, அந்த பெரியார் பிறந்த மண் அதெல்லாம் தாண்டி பெரியார் கற்பித்த கொள்கைகள் தொடர்ந்து தென்னகத்துல இடம்பெற்று வருது. நான் இப்ப சமீபத்துல ஒரு 2 நாளைக்கு முன்னாடி இலங்கையில அந்த காலத்துல பப்ளிஷ் ஆன 1900ல பப்ளிஷ் ஆன ஒரு சிறு குறு நூல், அதுக்கு சென்னை பல்கலைக்கழகத்தோட அன்றைய காலகட்டத்தில் ஒரு பெரிய விற்பனராக இருந்தவர் முன்னுரை எழுதியிருக்கிறார். அதுல திராவிடர் வரலாறு என்று போட்டுதான் தொடர்ந்து சொல்லியிருக்கிறாங்க. என்டையர் பழைய இந்தியாவை திராவிடர்கள், ஆரியர்கள், அவர் வாழ்ற பகுதிகள் இப்படி பிரிச்சு என்னென்ன காரணங்கள் என்று சொல்லியிருக்கிறார். என்னன்னா, தமிழ் தேசியம் என்பது அது சீமானுக்கும் முந்தியது. அதாவது மபொசி காலம், எங்களுக்கெல்லாம் காலேஜ் டேஸ்.
நாம் தமிழர் என்பதும் சீமானுக்கு முந்தியது. என்னன்னா அது வந்து ஐயா சீபா ஆதித்தனார் காலம், அதுவும் எங்களுக்கு காலேஜ் டேஸ். புதுசா ஒன்றும் seeman எதையும் சொல்லலை. ஆனா சமீப காலமா பெரியார் சர்ச்சையை அப்ப அவர் சொந்த விளம்பரத்துக்கு பண்றதா தான் நான்லாம் நினைக்கிறேன். இன்னும் சொல்லப்போனால் அதுக்கு பதில் கூறுறது கூட அது ஒரு வீணான செயல் என்பதுதான் என் கருத்து. அது கனிமொழி அவர்கள் பதில் கூறியது கூட வீணான செயல் தான் என் கருத்து. bjpக்கு கூலிக்காரராக, அது bjpக்கு கூலிக்காரராக seeman செயல்படுகிறார்.
கூலிக்காரர்.
அது வந்து ஒரு நேரட்டிவ் தாங்க. என்னன்னா bjp அப்படியெல்லாம் சீமானை வளர்த்து விடுறதுல அவங்களுக்கு என்ன லாபம் இருக்கு? bjp ஒரு கொள்கையை சொல்லுது, அல்லது வலதுசாரி இயக்கங்கள் அல்லது RSS அதை இன்னொரு ஒரு வழிமொழிந்து சொன்னா அவங்களுக்கு மகிழ்ச்சி, அவ்வளவுதான். இப்போ திராவிட சித்தாந்தங்களை பற்றி யாராவது வட இந்தியாவில் இருக்கிற பெரிய தலைவர்கள் சொன்னா நமக்கு ஒரு மகிழ்ச்சி. இதை தாண்டி அவங்க கூலி வாங்கிட்டு செய்யறாங்கன்னு நம்ம பொருள் கொள்ள முடியாது. seeman கூலி வாங்கிட்டு செய்யறாருன்னு நான் பொருள் கொள்ளல. ஆனால் சீமானோட இந்த பெரியார் சம்பந்தமான நிலைப்பாடு அவருக்கு வந்து பெரும் அரசியல் பின்னடைவை தரும் என்பதுதான் எனது பார்வை.
ஆனா பெரியார் நம்பிக்கைவாதிகள் எல்லாம் உடைச்சிட்டாரு. திராவிட பக்கம் போறவங்க எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் மனசு மாறிட்டாங்க. சீமானுக்கு மெது மெதுவாக ஆதரவு பெருகுகிறது, இளைஞர்கள் மனம் மாறுகிறார்கள். இந்த கருத்தியலை, இந்த சொல்லாடலை நீங்க ஏத்துக்கிறீங்களா?
நான் ஏத்துக்கலைங்க. என்ன காரணம்னா, ஈரோடு கிழக்காத ஒரு உரைகள்லாம் எடுத்தோம் அப்படின்னா ஈரோடு கிழக்குல அவர் வாங்க போற ஓட்டு அது வந்து அந்த டெபாசிட் லெவல்ல தாண்டறதுங்கிறது ரொம்ப கடினம். 16.6% டெபாசிட் லெவல் வேணும். ஒரு 20% ஓட்டை அவர் வாங்கினார்னா இளைஞர்கள் வந்து கொஞ்சம் மாறி இருக்காங்கன்னு நம்ம எடுத்துக்கிடலாம். ஆனாலும் அங்க இருக்கிற அந்த vote bank Erode vote bank நம்ம அனலைஸ் பண்ணி பார்த்தோம்னா புதிய வாக்காளர்கள்லாம் ரொம்ப சொற்பமா இருக்காங்க. ரெண்டாவது முறை மூன்றாவது முறை வாக்களிப்பவர்கள், அதாவது ஒரு 30 வயசுக்கு கீழே இருக்கவங்க, அவங்களோட எண்ணிக்கையுமே சொற்பமா தான் இருக்கு. எனவே மீண்டும் வந்து அந்த பழைய ஓட் பேங்க் தான் இருக்கு. அதாவது திமுக ஓட் பேங்க், அண்ணா திமுக ஓட் பேங்க் அப்படிதான் இருக்கு. அப்போ seeman இதுக்கு முன்பு வாங்கிய ஓட்டு சதவீதம் ரஃபா 8%. தமாக அங்க ஒரு 8% வாங்கியிருக்கு. தமாக bjp கூட்டணியில இன்னைக்கு இருக்கு. அதை அப்படியே நம்ம bjp ஓட்டு வங்கியா எடுத்துக்கிட்டோம்னா ஒரு ஒரு உதாரணத்துக்காக நான் சொல்றேன். அப்ப 8 8 16% அவர் எடுக்கணும் குறைஞ்சபட்சம். அதனாலதான் நான் 20%ங்கிற அந்த டார்கெட்டை நான் சொன்னேன். அப்போ 20% ஓட்டு வங்கி எடுக்கக்கூடிய சாத்தியக்கூறு சீமானுக்கு ஈரோட்டில் இல்லை என்பதுதான் எனது கருத்து. அப்போ பல விஷயங்கள் தவறா சொல்றாரு. இப்போ வந்து சுதந்திரத்துக்கு எதிராக இருந்தார் பெரியார் அப்படி இல்லை. அவர் என்ன சொன்னார் அப்படின்னா, சுதந்திரம் இன்றைய தேதிக்கு 1947 காலகட்டத்தில் தரப்பட்டாலும் மீண்டும் வந்து தென்னகத்துல இருப்பவங்க அடிமையா தான் இருப்பாங்க. என்ன காரணம்னா, வடபுலத்து அரசியல்வாதிகள், குறிப்பாக மேல்தட்டு அரசியல்வாதிகள், மேல் ஜாதிகளை சேர்ந்தவர்கள் தான் அதுல பயன்பெறுவாங்க. அப்ப நீங்க அடிமையா தானே இருக்கீங்க, அப்ப இந்த சுதந்திரம் என்ன சுதந்திரம்?
மூளை சுதந்திரம்னு இதை பசும்பொன் தேவர் வர்ணிச்சிருக்காரு. பெரியார் சீமானுக்கு அது தெரியணும் நியாயமா பார்த்தா. அடைந்திருக்கிற சுதந்திரம் என்பது மூளை சுதந்திரம், அதாவது முழு சுதந்திரம் அல்ல. ஏராளமான இடத்துல பசும்பொன் தேவர் ஐயா வந்து அதை சொல்லியிருக்காரு. சுபாஷ் சந்திர போஸ் வந்து ஆசிய விடுதலை படையை கொண்டு வந்து மீண்டும் ஒரு முறை வந்து முழு சுதந்திரத்தை தருவார். அப்ப அதை எப்படி seeman விமர்சனம் செய்வார்? பெரியாரை விமர்சனம் செய்கிற seeman பசும்பொன் தேவர் அவர்களை விமர்சனம் செய்வாரா? அது போக அண்ணா வந்து அந்த காலத்துல இருந்து மாறுபட்டாரு. ஒரு நாடு அதுக்கு சுதந்திரம் கிடைச்சிருக்கு, அது துக்க நாளெல்லாம் நம்ம கொண்டாட முடியாதுன்னு அவர் அந்த காலத்துல அதுக்கு மாறுபட்டாரு. இப்படி பல உதாரணங்களை வரலாற்றுல இருந்து நம்ம எடுத்து சொல்லலாம். சீமானுக்கு இது தெரியாம இருக்க வழி இல்லை, அதான் இதோட சிக்கல். அப்போ தெரிந்தும் ஏன் இதை சொல்கிறாருங்கிற அந்த கேள்வி வரும்போதுதான் அந்த கனிமொழி வந்து கூலிக்காரர்கள் சொல்ற விமர்சனம் அப்படி அது வருது. ஆனா நான் அதை வந்து அப்படி கூலி வாங்கிட்டு seeman செய்யறாருன்னு நான் ஏத்துக்கல.
ஆனா திருப்பி அடிக்கிறார் அவரு. கூலி வாங்கினது யாரு? உங்களுடைய பரம்பரையர் தான், உங்க திமுக காரர்கள் தான். நேரடியாக சொல்றாரு. seeman சொல்றாரு, பெரியார் என்ன பண்ணாரு? சமூக நீதிக்காக பண்ணாரா? பெண் விடுதலைக்காக பண்ணாரா? கல்விக்கு என்ன பண்ணாரு? கல்வி வணிகம் ஆகி போச்சு, இதெல்லாமே திராவிட ஆட்சி தானே வந்துருச்சு அப்படின்னு நேரடியாக சொல்றாரு. ஆர் சபை கொண்டு வந்து ஏன் தொடர்ந்து ஒரு தொகுதியில தனி தொகுதியில நிறுத்த வைக்கிறீங்க, ஏன் ஒரு பொது தொகுதியில நிறுத்த வைக்க மாட்டேங்கிறீங்க? இதெல்லாம் பெரியார் ஏன் சரி பண்ணல? பெரியார் வழி வந்தவர் ஏன் சரி பண்ணல? இந்த கேள்வி எல்லாம் கேட்கிறாருல.
தனித்தொகுதி நம்ம கான்ஸ்டியூஷன் படி கொடுக்குற விஷயங்க, அது கொடுத்தா ஆகணும். ஏன்னா ஒரு காலத்துல இரட்டை உறுப்பினர் முறையெல்லாம் இருந்துச்சு. அதாவது ஒரே தொகுதிக்கு 2 உறுப்பினர், ஒருவர் வந்து பட்டியலின மக்கள்ல இருந்து வருவார், ஒருவர் பட்டியலின மக்கள் அல்லாத ஜாதியிலேருந்து வருவார். இதெல்லாம் எங்களோட ஸ்கூல் டேஸ் வரைக்கும் இரட்டை உறுப்பினர் முறை இருந்துச்சு. அதை ஒழிச்சிட்டு தான் இப்ப இருக்கிற இந்த முறையை கொண்டு வந்திருக்கு, தனித்தொகுதி முறை. இப்ப தனித்தொகுதி முறையவே ரத்து பண்ணணும்னு அப்ப seeman கேட்கிறாரா? தனித்தொகுதி முறையே ரத்து பண்ணா நீங்க எந்த தொகுதியில வேணாலும் யார் வேணாலும் நிக்கலாம். அப்ப தனித்தொகுதி முறை இருக்கும்போது கட்சிகள் இயல்பாக வெற்றி பெறக்கூடிய வின்னபிலிட்டி பார்ப்பாங்க. வின்னபிலிட்டி பார்க்கும்போது அப்படிதான் நிறுத்துவாங்க. இப்ப seeman 234 தொகுதியிலையும் கேண்டிடேட் போட்டிருக்காரு, 40 தொகுதியிலையும் கேண்டிடேட் போட்டிருக்காரு. அவரும் இதை பார்த்திருப்பார்ல. அது வந்து தவறுன்னு நம்ம எப்படி சொல்ல முடியும்? அது வந்து ஒரு ப்ரொவிஷன், கான்ஸ்டியூஷனா கொடுத்துருக்க ஒரு ப்ரொவிஷன். அதுக்கு வந்து திராவிட இயக்கங்கள் நேரடி பொறுப்புன்னு சொல்ல முடியாது. காங்கிரஸ் கட்சியும் அப்போ அதே தானே செய்துட்டு இருந்தது. சரி, இப்ப bjp இந்தியா முழுவதும் வேட்பாளர் நிறுத்துறாங்க, தனித்தொகுதியில யாரை நிறுத்துறாங்க? அது என்ன ஆர்குமெண்ட்னு ஒரு ஆமா,
பொது தொகுதியில பட்டியலின மக்களை நிறுத்துறாங்களாங்கிறது.
பொது தொகுதியில பட்டியல் நமக்கு நிறுத்த முடியாது இல்லையா? ஒரே ஒரு முயற்சி தாங்க எனக்கு தெரிஞ்சு tamilnadu ல தலித் எழில்மலையை திருச்சியில் நிறுத்துவது ஜெயலலிதா காலத்துல. அதுக்கு பிறகு முயற்சியே கிடையாது. சீமானே அவரோட கட்சி தலைவர் பதவியை வந்து அவர் ஒரு தலித்துக்கு ஏன் கொடுக்கல?
காங்கிரஸ் கட்சிக்கு எப்படி
ஆனா அவரை நம்பிதானே இருக்கு கட்சி.
அப்படி சொல்ல முடியாது.
அவரு
நீங்க அவங்கள வந்து மேல கொண்டு வர வேண்டியதுதானே. அவர் நம்பித்தான் இருக்கு கட்சின்னு சொல்ல முடியாது. அப்படின்னா தனி மனித கட்சியால ஆயிரும்.
கிட்டத்தட்ட தனி மனித கட்சியா இல்லையா? அது
தனி மனித கட்சி தான். அவர் அதை சித்தாந்த ரீதியா சொல்றாருங்க. எல்லா கட்சியும் தனி மனித கட்சி தான். சரி, நீங்க மராட்டிய சாம்ராஜ்ய சரித்திரங்கள் இது எல்லாத்தையும் படிச்சு பார்த்தீங்கன்னா, தளபதிகளாக இருந்தவர்கள் ஒரு குறிப்பிட்ட சமஸ்தானத்துக்கு கீழே, ஒரு குறிப்பிட்ட சுல்தானியத்துக்கு கீழே வேலை பார்த்தவங்க சுல்தானியம் பலவீனப்படும் போது தங்களை தாங்களே மன்னர்களாக அறிவித்துக் கொண்டார்கள். கான் அப்படின்னா தளபதியோட பேர், ஷா அப்படின்னா வந்து அரச குல பேர். கானா இருந்தவங்களா அகமது கானா இருந்தவங்களா அகமது ஷாவா மாறிடுவாங்க ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்துல, பரம்பரை மாறிடும். அதே மாதிரி அரசியல்லையும் நீங்க இதை பார்க்கலாம். தளபதிகளாக இருந்தவர்கள் மன்னர்களாக மாறுறதை நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். ஆரம்ப காலத்துல அண்ணாவுக்கு பேரே தளபதி தானே. தளபதி அண்ணா தான், தளபதி ஸ்டாலின் தான், தளபதி vijay தான். இது அரசியல். மக்கள் வந்து ஒரு ஓட்டு போடுறாங்க, அவங்க தேர்ந்தெடுக்கிறாங்க. பெரியார் வாக்கரசியலுக்கு வந்ததே கிடையாது. அவர் வாக்கரசியல் காலகட்டத்தை முடிச்சிட்டாரு. இன்னும் சொல்லப்போனால் மகாத்மா காந்தியை இழிவுபடுத்தியவர் அப்படிங்கிற ரீதியில கவர்னரே பேசுறாரு. பெரிய முட்டாள்தனமான வாதம். என்னன்னா, பெரியார் முதல்ல காங்கிரஸ் கட்சியில் இருந்தாரு. பெரியாரோட ரெண்டு சகோதரர்கள் சொன்னாதான் போராட்டங்கள் வந்து கைவிடப்படும் மகாத்மா காந்தி பகிரங்கமா அறிவித்தார். காந்தியோட மது விலக்கு காலகட்டம், காந்தி வந்து இந்தி எல்லாரும் கத்துக்கிடணும்னு சொன்னாரு. காங்கிரஸ் கட்சியே அந்த இந்தி கற்றுக்கொள்ளுதல்ங்கிறது அவங்களோட நேஷனல் ஸ்கீம்ல ஒன்னா வைத்திருந்தது. ஆனா இங்க வந்து இந்தி எதிர்ப்பு 1930கள்ல இருந்தே இருக்கு. நாவலர் சோமசுந்தர பாரதியார் காலத்துல இருந்து இருக்கிற ஒரு விஷயங்க அது. எங்களுக்கு 65 இந்தி எதிர்ப்பு போராட்டம் நாங்க. ஏன்னா அந்த திணிப்பை வந்து எதுக்குறோம் இயல்பாக. இது நீங்க தமிழ்நாட்டுல அல்லது இன்றைய தமிழ்நாட்டுல, அன்றைக்கு நீங்க மதராஸ் ராஜதானில இருந்து இதை எடுக்கணுங்க. இன்றைய தமிழ்நாட்டுல seeman சொல்வதெல்லாம் சரின்னா, அன்றைய வங்காளம், அதாவது சுதந்திரத்துக்கு முன்னால் இருந்த வங்காளம், காங்கிரஸ் கட்சி எம்எல்ஏக்கள் எல்லாரும் இருந்த வங்காளம் தான். தனி நாடு வேணும்னு சொல்லி அவங்க தீர்மானம் போட்டிருக்காங்க சட்டமன்றத்துல, புரோவின்சியல் அசம்பிளியில. இன்றைய பங்களாதேஷ், அதாவது அன்றைய கிழக்கு பாகிஸ்தான், இன்றைய நம்ம மேற்கு வங்கம் மம்தா பானர்ஜி ஆட்சி செய்கிற சிஎம் ஆக இருக்கிற மேற்கு வங்கம் எல்லாம் சேர்ந்து ஒன்னா இருந்த பகுதி. எங்களுக்கு தனிநாடு வேணுங்க, நாங்க ஏன் வந்து இந்தியாவோட இருக்கணும், இந்தியாவோட இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. இதெல்லாம் சுதந்திர வரலாற்றுல இருக்கிற விஷயங்க. சர்தார் வல்லபாய் பட்டேல் வந்து அதை ஒருமுகப்படுத்தினார். சரி, இங்க வந்து tamilnadu என்றது இன்றைக்கு தான் எஞ்சிய பகுதி தான் tamilnadu. மதராஸ் ராஜதானி மிகப்பெரிய நிலப்பரப்பு. பார்டர் எதுன்னா ஹைதராபாத். ஹைதராபாத் வந்து இந்தியாவோட இணையல. அப்போ ஓமந்தூரார் வந்து பிரீமியருங்கிற போஸ்ட், அதாவது சிஎம், இன்றைய சிஎம் நீங்க எடுத்துக்கலாம்.
அவருக்கு இப்போ நம்ம வந்து 130வது ஆண்டோ என்னமோ 103வது ஆண்டோ கொண்டாடுறோங்க ஓமந்தூராருக்கு. எனக்கு எக்ஸாக்ட் நம்பர் ஞாபகம் இல்லை. ஆனா அவரோட வாழ்க்கை வரலாறு நீங்க படிச்சு பாத்தீங்கன்னா அந்த வரலாற்றுல அவர் ஹைதராபாத் நிஜாமோட போர் தொடுக்கணும்னு சொல்லி இங்க இருக்கிற சென்னையில இருக்கிற ஒரு பெரிய நிறுவனத்துக்கு நீங்க ஆயுதங்கள் கோயம்புத்தூர் நினைக்கிறேன், கோயம்புத்தூர்ல இருக்க ஒரு பெரிய நிறுவனத்துக்கு ஆயுதங்கள் நீங்க தயார் பண்ணுங்கன்னு சொல்றாரு. அப்போ வந்து வல்லபாய் பட்டேல் உள்துறை அமைச்சர், நேரு பிரதமர். ஆனா அவங்களெல்லாம் இவர் கன்சல்டே பண்ணல. என்னன்னா அவர் வந்து என்னோட பார்டரை நான் பாதுகாக்கணும் என்று ஒரு இது வைக்கிறார். இன்னைக்கு நீங்க போய் இறங்குற விமான நிலையெல்லாம் அவர் நன்கொடையா கொடுத்த நிலங்க. அவ்வளவு பெரிய பறந்து விரிந்த நிலப்பரப்ப அவரு இலவசமா கொடுத்தாரு மக்கள் பயன்பாட்டுக்கு. ஆனா அவர் வந்து இன்றைய தேதியில seeman பாஷையில சொன்னா அவர்லாம் வந்தேரி ஆயிடுவாரு. மாற்று மொழி பேசுபவர்கள்லாம் வந்தேரிகள்ங்கிற ஒரு கான்செப்டுக்குள்ள நீங்க போக போனீங்கன்னா அப்ப மதுரையில இருக்கிற சௌராஷ்டிரர்கள், மராட்டியர்கள் வந்து தமிழ் மொழிக்கு எவ்வளவு செஞ்சிருக்காங்க. சரஸ்வதி மகால் நூல் நிலையம் யாரு கொடுத்தது? எங்க பகுதிகள் நீங்க பாத்தீங்கன்னா மராட்டிய நில நன்கொடைகள் மூலமாக நிறைய மடங்கள் இருக்கு. தமிழ் வளர்த்தாங்க அவங்க. அப்ப அவங்களெல்லாம் வந்தேரிகள் நம்ம ஒதுக்க முடியுமா? அது என்ன வாதம்னு அவர் வைக்கிறார்? தமிழ் தேசியம் எதுக்குள்ள இருக்கு அதுல?
ஆனா அவருக்கு எதிர் நீங்க சொன்ன மாதிரி யாரும் பதில் தரதில்ல. திமுக காரங்க மெதுவா பதில் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனா திமுக லேசா தான் சொல்றாங்க, இதை நிராகரிச்சுட்டு போறதா சரி அப்படின்னு திராவிட கட்சியில் நினைக்குதா?
நான் நிராகரிக்கணும் தாங்க நினைக்கிறேன். நீங்க கேள்வி கேட்டதுனாலதான் இந்த பதில் சொன்னேன். என்னன்னா அவர் பொருத்தம் இல்லாம சொல்றாரு. அப்ப இதுக்கு நம்ம பதிலளிக்க பூந்தோம் அப்படின்னா டைவர்ஷன் தான் ஆகும். அரசியல்ல நிஜமான பிரச்சனை டைவர்ட் ஆயிடும்.
முக்கியமாக vijay பெரியாரை ஒரு கொள்கை தலைவராக ஏற்றுக்கொண்டதால் அதை உடைக்க வேண்டும் என்பதுதான் சீமானின் எண்ணமாக இருக்கிறது. அது திராவிட கட்சி முக்கியமாக திமுகவுக்கு பின்னால் செய்கின்ற வாக்குகளை திமுக பக்கம் ஒருங்கிணைத்து விட்டு கன்சாலிடேட் பண்ணிட்டு மத்தவங்க வாக்குகளை கவரணும் அப்படிங்கிறது சீமானுடைய இலக்கா இருக்கா?
வாக்கெல்லாம் அப்படி கவர்றது கொள்றதெல்லாம் கிடையாதுங்க. ஒருங்கிணைக்கெல்லாம் முடியாது. எத்தனையோ தேர்தல்களை நம்ம பார்த்ததுதான். வாக்கு என்பது எப்போதுமே தோற்றம், வளர்ச்சி, உருவாக்கம், விரிவாக்கம், தேய்மானம், இந்த இதுக்குள்ளதான் அது இருக்குங்க. தோற்றமும் வளர்ச்சி ஒரு கட்சி தொடங்கும். 1949 திமுக தொடங்குச்சுன்னா முதல் எம்எல்ஏ வர்றதுக்கு 1957 ஆகி போச்சு. 1962 தான் அந்த கட்சி விரிவாக்கமே அடைந்தது. 49ல இருந்து 62. அதுக்கு எத்தனையோ பலதரப்பட்ட நிலைப்பாடு மாற்றம் அதுல இருக்கு, அரசியல் முரண் இருக்கும். அதை இன்னைய தேதிக்கு நீங்க வந்து விமர்சனம் பண்ண முடியாது. அப்ப திரு seeman அவர்கள் அவரோட கட்சியை வளர்த்திருக்கிறாருன்னா வளர்த்திருக்காரு. ஏன்னா 8% ஓட்டுக்கு வந்திருக்காரு. அது வந்து பாராட்டுதலுக்குரிய விஷயம் தான். ஏன்னா அவர் தனியா தான் வளர்த்திருக்கிறாரு. அவர் ஒரு எல்லாத்துக்கும் மாற்று நான் சொல்லி வளர்த்திருக்காரு. 8% வாக்காளர்கள் வந்து seeman எல்லாருக்கும் மாற்றுங்கிறத நம்பி தான் ஓட்டு போட்டிருக்காங்க.
சரிதான். அப்போ 8 வந்து 10 ஆகணும், 15 ஆகணும். நாம் எந்த கட்சியோடும் சேர மாட்டேன், தனித்தனியா கொஞ்சம் கொஞ்சமா வாக்கு வங்கியை பெருக்குதான் என் நோக்கம் அப்படின்னா ஆகும். அதுக்கு ஒரு 25 வருஷம் 30 வருஷம் ஆகி போயிடும். அது வரைக்கும் கட்சிக்காரங்க பொறுமையா இருக்க மாட்டாங்கிறதான் என்னோட அனுபவங்க. ஏன்னா அவனுக்கு ஏதோ ஒரு ரிசல்ட் வேணும். அப்ப அந்த ரிசல்ட் வேணும்னு நினைக்கும் போது ஒரு எம்எல்ஏ ஆகணும் இல்ல கவுன்சிலர் ஆகணும்னு ஒரு கனவுல இருக்கிறவன் இவ்வளவு லாங் வெயிட்டுக்கு அவன் தயாரா இருக்க மாட்டான். ஏங்க பஸ் ஸ்டாண்ட்ல பஸ்ஸு காத்துட்டு இருக்கீங்க, முதல் பஸ்ல வந்து ஃபுல்லா க்ரௌடு நிக்குது, நீங்க ஸ்டாண்டிங்ல தான் போகணும். ஒரு 15 நிமிஷம் கழிச்சு அடுத்த பஸ் வருது, அதுல உட்கார்ந்து போலான்னு சொன்னா கூட முதல்ல போற பஸ்ல தான் ஏறுவேன்னு தான் நிப்பான். ஸ்டாண்டிங்ல போவான், பிடிச்சி தொங்கிட்டு போவாங்க. கடைசியில ரெண்டாவது 15 நிமிஷம் கழிச்சு வந்த பஸ் ஏதோ ஒரு பஸ் ஸ்டாண்ட்ல இந்த பஸ் ஓவர்டேக் பண்ணி போயிடும். வாழ்க்கையில அன்றாட நீங்க பார்க்கலாம், ஜனங்க வந்து வெயிட்டிங்க்கு தயார் இல்லைங்கிறது தான் உண்மை. சீமானுக்காக வெயிட்டிங் இருப்பாங்கன்னு அந்த கட்சி நம்புது, அவர் நம்புறாரு, இருக்கட்டும், மகிழ்ச்சி தான். ஆனா அதுக்கு அவர் எடுக்கிற முறை என்னன்னா, விஜயோட கொள்கை தலைவரை எதிர்க்கிறேன்னா விஜய்க்கு மட்டும் வாங்க பெரியார் கொள்கை தலைவர், எல்லாருக்கும் தான் அவர் கொள்கை தலைவர். பெரியார்னு இல்லை, நான் சொல்ற ஓமந்தூராரும் கொள்கை தலைவர் தான், காமராஜர் கொள்கை தலைவர் தான். tamilnadu ல இதுக்கு முன்பு எத்தனையோ தலைவர்கள் இருந்து அவங்கவுங்க அவங்கவுங்க அடிச்சோடுகளை விட்டு சென்றிருக்கிறார்கள், இம்பிரிண்டை விட்டுட்டு போயிருக்காங்க. சீமான் எத்தகைய இம்பிரிண்டை விட போறாருங்கிறதான கேள்வி.
யாரு ஓட்டை காலி பண்ணுவாரு? vijay ஓட்டையவா இல்ல bjp ஓட்டையா?
அவரோட சொந்த ஓட்டை தான் காலி பண்றாரு. 8% வளர்த்து வச்சிருக்காருங்க, அது தேய்மானம் ஆகும், அவ்வளவுதான். உண்மையிலே இப்ப அவருக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி என்னன்னா 1 to 1 ஆயிட்டாரு, திமுகவுக்கு 1 to 1 ஆயிட்டாரு.
ஆனா இந்த சொல்லுங்க.
இப்போ அவர் 8 வந்து டக்குன்னு பெருக்கிறதுக்கான ஒரு ஸ்கோப் கிடைச்சது. 8 20 உயர்த்தினார்னா சீமானோட வளர்ச்சி பிரம்மாண்டமாக கருதப்படும். vijay வந்து அதுல தேய்மானம் ஆவாரு. ஏன்னா அவர் போட்டி போடல, அந்த ரிஸ்க் அவர் எடுக்கல. seeman போட்டி போடுறாரு, அந்த ரிஸ்கை எடுக்கிறாரு, அது சரியான விஷயம்தான். ஆனா அந்த 8% 20% மாத்துறதுக்கான ஒரு வாய்ப்பு, அரசியல் வாய்ப்பு தானா அமையும் போது, ஏன்னா இந்த கட்சியெல்லாம் புறக்கணிக்கணும்னு யாருக்கும் தெரியாது இல்லையா, அதிமுக bjp எல்லாம் புறக்கணிச்சிருச்சு. அப்ப திமுக எதிர்ப்பு வாக்கு வங்கி நியாயமா எதிர்த்த கேண்டிடேட் ஒரே ஒரு கேண்டிடேட்னா அவருக்கு தான் கிடைக்கணும். ஆனா இவரோட ஓன் பேச்சு மூலமா தான், நார்சிஸ்ட் பாலிடிக்ஸ் மூலமா தான் அவர் அவரோட ஓட்டு வங்கியை தான் காலி பண்ணிட்டு இருக்காரு. அவருக்கு கிடைக்க வேண்டிய ஓட்டு வங்கியை காலி பண்றாரு. ஆர் இன் அதர் வேர்ட்ஸ்,
சரி சரி, ஒரு ரிஸ்க் எடுக்கிறாருல.
அதாவது சரியான இல் அட்வைஸ் தாங்க நான் நினைக்கிறேன். ரிஸ்க் கூட இல்லை. ரிஸ்க் வந்து பல நேரங்கள்ல அரசியல் தலைவர்கள் எடுப்பதை நம்ம பார்க்கிறோம். ஒரு குறிப்பிட்ட விஷயத்தை எதிர்த்து பேசுவாங்க. எம்ஜிஆர் வந்து இந்திரா காந்தி அம்மாவை எதிர்த்து பேசினாரு. அதுக்கு பிறகு மொரார்ஜி தேசாயை எதிர்த்து பேசினாரு. சரண் சிங் அமைச்சரவையில போய் சேர்ந்தாரு. அது சில மாதங்கள் கூட தாங்காதுன்னு எல்லாருக்கும் தெரியும். ஆனா சரண் சிங் அமைச்சரவையில சேர்ந்தாரு.
அது ஒரு பொலிட்டிக்கல் ரிஸ்க்கு. அது ஆனா அது கால்குலேட்டட் ரிஸ்கா இருக்கும். இப்ப seeman பேசுற இந்த எதுவுமே ஓட்டரசியலுக்கு சம்பந்தமே கிடையாது. அதாவது பெரியாரே வாக்கரசியல இல்லைங்கும் போது பெரியார் எதிர்ப்பு எப்படி வாக்கரசியலா மாறுங்கிறது எனக்கு உண்மையிலேயே புரியல.
சரி,
பெரியார் ஆதரவு, பெரியார் எதிர்ப்பு, இந்த ரெண்டும் எப்படி வாக்கரசியலுக்குள்ள ஃபிட்டின் ஆகுதுன்னு சொல்லுங்களேன். இப்ப ராஜாஜி எதிர்ப்பு, ராஜாஜி ஆதரவு வாக்கரசியல ஃபிட்டின் ஆகுமா?
தாண்டது.
எங்க எம்ஜிஆர் எதிர்ப்பு, எம்ஜிஆர் ஆதரவே வாக்கரசியலுக்கு தாண்டிடுச்சு. 1987 எம்ஜிஆரோட இயற்கை எய்துதல். எம்ஜிஆர் பற்றி நம்ம இன்னும் பேசிட்டு இருக்கிறோம். என்ன காரணம்னா, பல்வேறு அரசியல் சூழல்கள் வரும்போது அதை கம்பேர் பண்ண வேண்டிய ஒரு நிலைமை வருது. ஆனா எம்ஜிஆரோட ஓட்டு வங்கி என்பது இன்றைய தேதிக்கு இன்றைய இளைய தலைமுறையில யார்கிட்டெல்லாம் இருக்கு சொல்லுங்க? ரொம்ப மூத்த தலைமுறைகிட்ட இருக்குங்க. அந்த மூத்த தலைமுறையோட வயசுங்கிறது குறைஞ்சபட்சம் 65. இன்னைக்கு 30 வயசானவர்கள் அன்றாட வாழ்க்கையை பார்ப்பாங்களா? இப்போ இன்னைக்கு உண்மையிலேயே நிறைய பிரச்சனைகள் என்னன்னா, வேலையில்லா திண்டாட்டம் எல்லாருக்குமே தெரியுங்க. அப்புறம் ஒரு 20,000 ரூபாய் சம்பாதிக்க வேண்டியவங்க கூட 15,000 தான் சம்பாதிக்கிறான், 16,000 தான் சம்பாதிக்கிறான். விலைவாசி, கடும் விலைவாசி உயர்வு. ஒரு வாரத்துக்கு முன்னாடி இருந்த பட்ஜெட் இன்னைக்கு வந்து உங்களுக்கு கட்டுப்படி ஆகாது. மக்கள் பிரச்சனைங்கிறது இதுவா, இல்லைன்னா பல பல ஆண்டுகளுக்கு முன்பு மறைந்து விட்ட பெரியார் மீதான விமர்சனமா? என்னோட கேள்வி இதுதான்.
சரி, பார்ப்போம். இந்த நிகழ்ச்சியில் உங்கள் கருத்துக்களை கூறியமைக்காக திரு tharasu shayam மிக்க நன்றி.